கோவை மாவட்டம் குனியமுத்தூர் அடுத்த இடையர்பாளையம் பகுதியில் உள்ள சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் பள்ளியில் முப்பத்தி நான்காவது ஆண்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள், மாணவிகள், பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் குனியமுத்தூர் அடுத்த இடையர்பாளையம் பகுதியில் சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் முப்பத்தி நான்காவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக விஜய் டிவி புகழ் ராகவேந்திரன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் மத்தியில் கூறியதாவது: நீங்கள் படிக்கும் இந்த பள்ளி மிகவும் அற்புதமான பள்ளி. ஏனென்றால் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் உங்களை அவர்களது சொந்த பிள்ளையை போன்று பாவித்து உங்களுக்கு கல்வி பயின்று கொடுக்கிறார்கள். அதேபோல் விளையாட்டிலும் மாணவர்களை ஊக்குவித்து உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் நன்றாக படித்து உங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்து கொடுக்க வேண்டும். அதேபோல் பெற்றோர்கள் பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட டாக்டர் ஸ்ரீ ஆர்த்தி மாணவர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். பள்ளிகளில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து படிப்பில் சிறந்து விளங்கிய மாணவியர்களுக்கு கலா திலகம் விருதுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் சந்தான கோபால் மற்றும் சுனிதா சந்தானகோபால், பள்ளியின் அறங்காவலர்கள் சுதர்ஷன் ரவீந்திரன், கீதா ரவீந்திரன், விஜய் கிருஷ்ணா, நிரஞ்சனி விஜய் கிருஷ்ணா மற்றும் பள்ளியின் முதல்வர் கருணாநிதி, துணை முதல்வர் யோகிதா மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்பிற்குரிய தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அற்புதமான மாலை வேளையில் ஒரு அழகான நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திப்பதுல மற்றற்ற மகிழ்ச்சி. ஓராண்டு ஈராண்டு விழாக்களை கொண்டாடுகிறவர்களே தலையில் ஒரு கிரீடத்தை ஒரு கணத்தை ஏற்றுக்கொள்கிற வேளையில முப்பத்தி நான்கு ஆண்டு காலமாக கல்வி பணியில் இருக்கிற எஸ்ஆர்வி பள்ளியினுடைய தலைமை எந்த விதமான தலை கணத்தையும் தங்கள் தலையில் ஏற்றுக்கொள்ளல. அவ்வளவு அற்புதமாக வாஞ்சையோடு வரவேற்று இந்த விழாவிற்கு என்னை அழைத்திருக்கிறார்கள். அதுவும் மூத்தவர் மதிப்பிற்குரிய ஐயா வாயில் வரைக்கும் வந்து என்னை அழைத்து கொண்டு வந்து இந்த விழாவில் சிறப்பு சேர்ப்பது உள்ளபடியே வாழ்நாளில் கடைசி நிமிடம் வரைக்கும் நினைவில் வைத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாங்கு. அன்பிற்கினிய பள்ளியினுடைய முதல்வர் தொலைபேசியில் இடத்தில் பேசியதிலிருந்து இப்போது வரைக்கும் நல்ல பணிவோடும் பண்போடும் என்னிடத்தில் பேசுகிறார். மாணவர்கள் மீது அதிக அளவில் அக்கறையோடு இருக்கிறார். பாரதி சொன்னது போல ஆலயங்கள் பதினாறாயிரம் அமைத்தாலும் அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டினாலும் ஒரு ஏழைக்கு எழுத்தறிவித்தலில் தான் உண்மையான புண்ணியம் இருக்கிறது என்பது போல முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற மாணவர்களினுடைய கல்வி பசியை போக்கிக் கொண்டிருக்கிற அற்புதமான சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியினுடைய முப்பத்தி நான்காவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி.
எனக்கு சொந்த ஊர் காரைக்குடி. ஒவ்வொரு ஆண்டும் மறக்காம மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணத்துக்கு மதுரைக்கு போவேன். கள்ளழகர் வைகை ஆற்றுல இறங்குற வைபவத்துக்கு போவேன். இரண்டும் தான் மிகப்பெரிய திருவிழா, மிகப்பெரிய கொண்டாட்டம். இதை விட சிறப்பா விழா எடுக்க முடியுமா அப்படின்னு யோசித்த எனக்கு ஒரு பள்ளியினுடைய ஆண்டு விழாவை அதை விட பிரம்மாண்டமாக நடத்த முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்கிறாங்க. பெருந்திரளான மக்கள் கூட்டம் உட்காருவதற்கான அற்புதமான ஏற்பாடு, மிகச்சிறப்பான வண்ண ஒளி விளக்குகள், கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்துறதுக்கு மாணவர்கள் தயாரா இருக்கிறாங்க. கல்வியோடு சேர்த்து கலையையும் வழங்குகிற ஒரு அற்புதமான பள்ளியாக இந்த எஸ்ஆர்வி பள்ளி அற்புதமாக இந்த இடையர்பாளையம் குனியமுத்தூர் பகுதியில மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கு. அடுத்து தமிழ்நாட்டின் பல பள்ளிக்கூடங்களுக்கு, கல்லூரிகளுக்கு பயணிக்கிற போது இந்த பள்ளியினுடைய பெயரை குறிப்பிட்டு ஒரு நல்ல செய்தியை சொல்லுவதற்கான அற்புதமான வாய்ப்பை இந்த பள்ளி எனக்கு தந்திருக்கிறது. என்னை அழைத்து போற்றி சிறப்பித்திருக்கிற இந்த பள்ளியினுடைய நிர்வாக குழு, மாணவ மாணவியர்கள், ஆசிரியர் பேராசிரியர் பெருமக்கள் அத்துணை பேருக்கும் என் பணிவின் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு வெற்றியாளர் ராகவேந்திரன். நன்றி.
வணக்கம், நான் டாக்டர் ஆர்த்தி, மனநல டாக்டர். இந்த ஸ்கூல் ஆனுவல் டேக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு முதல்ல இந்த ட்ரஸ்டீஸ்க்கும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கும் என்னோட நன்றி. அண்ட் இது தேர்ட்டி ஃபோர்த் ஆனிவர்சரி செலிப்ரேஷன்ல நானும் ஒரு பார்ட்டா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அண்ட் இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய விஷயங்கள் இவங்க பண்றதும் நம்மளுக்கு தெரிஞ்சது. லைக் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மினிமல் ஸ்கூல் ஃபீஸ், நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் கொடுக்கறதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஒரு குழந்தையோட வாழ்க்கையில ஸ்கூல் பருவம் வந்து ரொம்ப முக்கியமான பருவம். அந்த இதுல இவ்வளோ சோஷியல் சர்வீஸ் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸை நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நன்றி.